Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி வீட்டுக்கு வந்ததுமே யமுனா ரொம்பவே கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இதை பார்த்து கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, நீ ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்க, என்னடி தப்பு பண்ணிட்டா காவேரி, நீ எதுக்காக காவேரி மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்குன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, அக்கா சின்ன பொண்ணை விடுங்கக்கா, போக போக அவளே புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, அம்மா தாயே, தயவு செஞ்சு நீ எனக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணவே பண்ணாத, எல்லாம் தப்பும் நீ செஞ்சுட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தப்பு நான் பண்ண மாதிரி பார்க்குறாங்க செய்கிறாங்க, அப்படி என்ன நீ மட்டும் நல்லவளாயிட்ட நான் மட்டும் கெட்டவளாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா ரொம்பவே கோவப்பட்டு யமுனாவை அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ வந்த வேலை முடிஞ்சிடுச்சுல்ல, இன்னும் எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்க, கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.